Viewers, welcome to Tamil Ilakkana channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது tnpsc டாபிக்ல ஒலி மரபு. ஒலி மரபுனா எதோடைய ஒலி மரபு? விலங்குகளோடைய ஒலி மரபு பற்றி பார்க்க போகிறோம். விலங்கின் ஒலி மரபு. ஒலி மரபுனா அதோடைய சவுண்டு, அதுக்கு வந்து ஒரு மரபான ஒரு பெ- பெயர் இருக்கும். அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன என்னன்னு பார்க்கலாம். இப்போ எருது, எருது எப்படி கத்தும்? எருது கத்தும். அதுக்கு வந்து தமிழ்ல வந்து ஒரு மரபான ஒரு பெயர் இருக்கு. அதை வச்சு தான் நம்ம வந்து சொல்லணும். எருது வந்து எக்காலமிடும். எருதோடைய ஒலியை எப்படி சொல்லுவாங்க? எக்காலமிடும். அடுத்தது கழுதை. அது எல்லாரும் பேச்சு வழக்குல ஏதாவது சொல்றோம், கழுதை மாதிரி ஏன் கத்துற அப்படின்னு கேட்பாங்கல்ல. அப்ப கழுதை கத்தும். கழுதை என்ன பண்ணும்? கத்தும். நாய், நாய்க்கெல்லாம் எழுதிடலாம் நம்ம ஈஸியா. நாய் என்ன பண்ணும்? நாய் மாதிரி ஏன் கத்துறேன்னு கேட்கக்கூடாது, நாய் மாதிரி ஏன் குரைக்கிறேன்னு தான் கேட்கணும். ஓகே, நாய் குரைக்கும். குதிரை, குதிரை என்ன பண்ணும்? கனைக்கும். குதிரையோடைய ஒளிமரபு என்னது? கனைக்கும். அடுத்து என்ன இருக்கு? எலி. எலிக்கும் அணிலுக்கும் ஒரு ஒளிமரபு என்ன சொல்லுவாங்கன்னா கீச்சிடும். அணில் கீச்சிடும் தெரியும், ஒலி என்னது எலி கீச்சிடும் தெரியாதுல்ல. ம் இப்போ எருது, விலங்குகளின் ஒளிமரபு டாபிக்கு. அதுல வந்து எருதுனா எக்காலமிடும், கழுதை கத்தும், நாய் குரைக்கும், குதிரை கனைக்கும், எலியும் அணிலும் கீச்சிடும். இதான் விலங்குகளுடைய ஒலி மரபு. ஓகேவா? எருது எக்காலமிடும் தான் போடணும். அதே மாதிரி வந்து எலிக்கும் அணிலு ரெண்டுத்துக்குமே கீச்சிடும் தான் வரும். எருது என்ன பண்ண சொன்னோம்? எக்காலமிடும். ஏ ஏ ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது என்னது? நரி. நரி தெரியும். நரி என்ன பண்ணோம்? நரி என்ன பண்ணோம் சொல்வோம்? ஊளையிடும். நரி கத்துறத என்ன ஒலி மரபுல என்ன சொல்லுவாங்க? ஊளையிடும். இது தெரியும். அதுக்கப்புறம் சிங்கம். சிங்கம் கர்ஜிக்கும்னு சொல்லக்கூடாது, முழங்கும் தான் சொல்லணும். நமக்கு தெரிஞ்சதெல்லாம் என்ன சொல்லுவோம்? சிங்கம் எப்படி கத்துதுன்னா கர்ஜிக்கும், சிங்கம் கர் அது மாதிரி சொல்லக்கூடாது. அதுக்குன்னு ஒரு ஒலி மரபு இருக்கு. சிங்கம் என்ன பண்ணும்? முழங்கும். பசு அம்மான்னு கத்தும் சொல்லக்கூடாது, கதறும். பசு என்ன பண்ணும்? கதறும். அடுத்தது குரங்கு. குரங்கு என்ன பண்ணும்? குரங்கோடைய ஒலி என்னது? அலப்பும். அலப்புதல், அலப்பும். ம் நரி என்ன பண்ணும்? ஊளையிடும். சிங்கம் கர்ஜிக்கும்னு சொல்லக்கூடாது, முழங்கும் தான் சொல்லணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. பசு கதறும், குரங்கு அலப்பும். அதுக்கப்புறம் என்ன பார்க்கலாம் நம்ம? யானை. யானைக்கு தெரியும், யானை என்ன பண்ணும்? பிளிரும். யானை என்ன பண்ணும்? பிளிரும். யானை என்ன பண்ணும்? எல்லாருக்கும் தெரியும், பிளிரும். அதே புலி. புலி என்ன பண்ணும்? இதுவும் தெரியும். புலி என்ன பண்ணும்? உருமும். பாட்டிலே சொல்றாங்கல்ல புலி உருமுதுன்னு சொல்லிட்டு. பூனை, பூனை மியா மியான்னு கத்தும்லாம் சொல்லக்கூடாது. பூனை என்ன பண்ணும்? சீரும். பூனை என்ன பண்ணும்? அதோட ஒலிமரபு சீரும். பன்றியும் உருமுமா. புலி பன்றி ரெண்டுத்துக்குமே ஒரே இதுதான், ஒலிமரபு தான். என்னது? பன்றிக்கும் உருமம் வரும், புலிக்கும் உருமம் வரும். அதே மாதிரி வேற என்னத்துக்கு ஒரே மாதிரி பார்த்தோம்? எலிக்கும் அணிலுக்கும் கீச்சிடும், அதான் ஒலிமரபு. அடுத்தது வந்து ஆடு. ஆடு வந்து கத்தும், மே மேன்னு கத்துதுல, ஆடு என்ன பண்ணுது? கத்தும். அதுக்கப்புறம் பாம்பு. பாம்பு என்ன பண்ண எல்லாருக்கும் தெரியும், சீரும். இதுதான் விலங்குகளுடைய ஒலிமரபு. இன்னும் பறவையின் ஒலிமரபு இருக்கு, அதை வந்து நாளைக்கு நான் சொல்லித்தரேன். ஒரு ரீகால் வண்டி பண்ணிக்கலாம். நரி ஊளையிடும், சிங்கம் முழங்கும், பசு கதறும், குரங்கு அலப்பும், யானை பிளிரும், புலி உருமும், பூனை சீரும், பன்றி உருமும், ஆடு கத்தும், பாம்பு சீரும். இதுல புலியும் பன்றியும் ஒரே இதுதான் வந்திருக்கு ஒலிமரபு. என்னது? உருமும். அதே மாதிரி பூனைக்கும் பாம்புக்கும் ஒரே ஒலிமரபு தான், சீரும். குரங்கு வந்தா அலப்பும், இதுதான் தெரியாத வார்த்தை. பசுக்கும் அதே மாதிரி தான் கதரும் தான் போடணும். சிங்கத்துக்கு கர்ஜிக்கும்லாம் எழுதக்கூடாது, கொடுத்துருப்பாங்க ஆப்ஷன்ல, அதெல்லாம் எழுதக்கூடாது. சிங்கம் முழங்கும் தான் நம்ம எழுதணும். ஓகேவா? நரி ஊளையிடும். விலங்குகளின் ஒலிமரபு இதுதான் இம்பார்ட்டன்ட். இது அதெல்லாம் சொல்லி கொடுத்துட்டேன் நான். நாளைக்கு வந்து பறவையின் ஒலிமரபு பற்றியும் நம்ம பார்க்கலாம். என்னோட சேனல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க, ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு வேற ஒரு டாப்பிக்கோட உங்களை பார்க்குறேன்.